Black and white hot tea நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, கவர்னர் ஏமாந்தாரா அல்லது விஜய் ஏமாற்றப்பட்டாரா? என்னங்க, கவர்னர் வந்து வேறு ட்ரெண்டிங்கில் இருக்கார், அசம்பிளியில் வந்து தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதுன்னு சொல்லி வாக் அவுட் பண்ணி வேறு ஏதோ நோக்கத்தில் செயல்பட்டுருக்கார். நீங்கள் விஜய் ஏமாற்றப்பட்டாருன்னு அதில் ஏதோ நுழைக்கிறீங்கன்னு கேட்கலாம். என்னென்னா, சில நாட்களுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் governor rn Ravi சந்தித்தார். 3 விஷயத்துக்காக சந்தித்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தில் நியாயமான நடவடிக்கை எடுக்கணும், 1. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும், 2. மூன்றாவது, இந்த பெஞ்சல் புயல் காரணமாக தமிழ்நாட்டில் சில பகுதிகளில் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை. இந்த 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் சார்பாக governor rn Ravi சந்தித்தார். இதில் என்ன விஷயம், என்ன ட்விஸ்ட்டு வெளியே வந்திருக்குன்னா, லேட்டஸ்ட்டு governor rn Ravi கிட்ட போய் என்ன தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறார், ஏதோ மனு தர விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி தகவல் போய் சேர்ந்திருக்கிறது. நடிகர் விஜய் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்னர் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறார் அப்படின்னு ரெண்டு பக்கமும் ஒரு பாலை உருட்டி சந்திக்க வைத்திருக்கிறார்கள். ஏன் இப்படி சந்திப்பு நடந்தது என்றால், இந்த நடிகர் விஜயினுடைய பின்னாடி இருந்து செயல்படுகிற தேர்தல் வியூக வகுப்பாளர் இந்த டீம் தான் வந்து இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருப்பதாக தகவல். கவர்னர் போய் நடிகர் விஜயை பார்க்க விரும்புவாரா? அவர் வந்து விஜய் வந்து சந்தேகமே படலை. சரிங்க, இந்த தீர்மானத்தை வைத்துக்கொண்டு நம்ம பார்த்துடலான்னு போயிட்டாங்க. ஆனால் அங்கே போன பிறகு நடிகர் விஜய் வேறு விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். அப்போது அது என்ன விவகாரம்னு அப்புறம் சொல்கிறேன். ஆனால் அந்த வந்த சப்ஜெக்டை விட்டுட்டு வேறு சப்ஜெக்டை கையில் எடுத்த உடனே governor rn Ravi ஒரு மாதிரி பார்த்துருக்காரு. என்ன வந்த சப்ஜெக்ட் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெஞ்சல் புயல் சொன்னீங்க, திடீர்னு வேறு விவகாரத்தை கையில் எடுக்கிறாரு. நான் சில மாதங்களில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போகிறேன், எனக்கு பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்கலாம், எனவே வந்து ஆளுங்கட்சி எனக்கு பாதுகாப்பு தரவில்லை என்றால் கஷ்டம், அதனால் ஆளுங்கட்சி பாதுகாப்பு தருவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். இது எல்லாமே விஜய் கட்சியினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளருடைய திட்டங்கள், மறைமுக திட்டங்கள். இதை பார்த்தவுடன் கவர்னருக்கு சின்ன சந்தேகம் வலுத்திருக்கிறது, வேறு ஏதோ நோக்கத்திற்காக வந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு பாதுகாப்பு குறைபாடு ஒரு தலைவருக்கு இருந்தால் அது சம்பந்தமாக தமிழ்நாடுடைய காவல்துறையின் செக்யூரிட்டி பிரான்ச்சு, உளவுத்துறை இவங்கெல்லாம் மீட்டிங் போட்டு தான் அந்த ப்ரொப்போசலை அனுப்புவாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் பாதுகாப்பு கொடுப்பது என்பது தனி, மத்திய அரசு பாதுகாப்பு கொடுப்பது என்பது தனி. இந்த இரண்டும் இல்லாமல் கவர்னர்கிட்ட போய் இதை சொன்ன உடனே கவர்னர் உஷாராயிட்டார். சரி, நம்மளை பயன்படுத்த வந்திருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்ட பிறகு அவர் வந்து ஒரு தெளிவாயிட்டார். சரி போயிட்டு வாங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இதன் விவகாரம் வெளியே வந்த பிறகு விஜய் வந்து மீடியாவை சந்திப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் சந்திக்கலை. ஆனால் விஜய் படப்பிடிப்பு முடிந்த பிறகு ஏப்ரல் மாதத்தில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறார் என்ற தகவல் இருக்கிறது. இவருக்கு பாதுகாப்பு தருவதற்கு தமிழ்நாடு அரசாங்கத்திடம் தான் கோரிக்கை வைக்கணும், அல்லது மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கணும். சரி, இவருக்கு என்ன மாதிரி த்ரெட் இருக்குது, என்ன மாதிரி பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றி நீங்கள் தமிழக உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை இதெல்லாம் பார்ப்பார்கள், இவர்களெல்லாம் பார்ப்பார்கள். ஆனால் நீங்கள் மத்திய அரசு தருகிற சிஆர்பிஎஃப் பாதுகாப்பை வாங்கி கொண்டால் பாஜகவுடைய ஏஜென்ட், பாஜகவின் பின்னணியில் தான் தமிழக வெற்றி கழகம் செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டு வரும். நீங்கள் தமிழக அரசு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தால் உங்களுடைய பாதுகாப்பு என்ற பெயரில் உங்களை கண்காணிக்கிறது என்ற குற்றச்சாட்டு வரும். எப்படி இருந்தாலும் விஜய் போனால் கண்டிப்பாக ஒரு மக்கள் கூட்டம் கூடும், தள்ளு முள்ளு வரும், நெரிசல் வரும். இவர் பிரச்சாரத்துக்கு போகிறாரோ இல்லை வந்து தமிழக அரசியலில் ஒரு தடத்தை பதிப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் பயணப்பட போகிறாரோ என்பது வேறு. ஆனால் பாதுகாப்பு கேட்டு கவர்னர்கிட்ட போனது தான் பெரிய சிரிப்பும் சிக்கலும் இருக்கிறது. ஆனால் சிக்கி கொண்டது விஜயா கவர்னரா என்பதை விட அந்த விவகாரத்தில் சிக்கி கொண்டிருப்பது விஜயுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி என்கிறார்கள் அவருடைய கட்சி வட்டாரத்தில்.